பிக் பாஸ்ல இருந்து poornima அவங்க வெளியே வந்துட்டாங்க. பிரதீப் அவரு திடீர்னு poornima அவங்க அம்மா கிட்ட ஒரு வாக்கு கொடுத்திருக்க, அதை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்னாச்சுங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். poornima அவங்க பிக் பாஸ்ல இருந்து பணப்பெட்டியோட வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. இதை பார்த்த எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. கடைசி வரைக்கும் விளையாடுவாங்கன்னு நினைச்ச poornima அவங்க திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி எப்படியோ ஒரு வழியா சேனல் தரப்பை எவிக்ட் பண்ணி அனுப்பாம அவங்களே பணப்பெட்டியை எடுத்துட்டு வர மாதிரி ஆயிருச்சு. அந்த வகையில பிக் பாஸ் பிரதீப் அவரு இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. poornima அம்மா கிட்ட வாக்கு கொடுத்த ஒரே காரணத்துக்காக நான் அமைதியா இருக்கேன். கூலிக்கு மாரடிக்கிற கும்பல்லாம் இஷ்டத்துக்கு பேசி வாய கிளறாதீங்க, பொழைச்சு போங்க, உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் திடீர்னு பதிவிட்டிருக்காரு. எதனால அவர் அப்படி பதிவிட்டாரு, என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவரு சொல்லியிருக்காரு. வெளியே வந்த poornima அவங்களும் கண்டிப்பா பிரதீப் அவரை பத்தின இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா இதுக்கு சீக்கிரமா பதில் சொல்லதான் போறாங்க. அதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா இவங்க திடீர்னு இப்படி 16 லட்சம் பணத்தை எடுத்துட்டு வெளியே வருவாங்கன்னு யாருமே யோசிக்கவே கிடையாது. அவங்களே வந்துட்டு இல்ல நான் வெளியே போறேன், இதுதான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. poornima அவங்கள அவங்களுடைய வீட்டுல நல்லாவே வரவேற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள அவங்க இருந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் அவங்களுடைய கேம் பிளே ரொம்பவே நல்லாவே விளையாட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நிறைய பேர் எவிக்ட் ஆகி வெளியில வந்திருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனா கூல் சுரேஷ் அவரெல்லாம் கடைசி வரைக்கும் வருவாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனா அவரெல்லாம் கூட முன்னாடியே வெளியே வந்துட்டாரு. poornima அவங்க வந்து இவ்வளவு நாள் இருந்திருக்காங்க. சோ இதனாலேயே அவங்களுடைய வீட்டுல ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கள ரொம்பவே நல்லா வரவேற்றிருக்காங்க. சோ என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த வாரம் கண்டிப்பா மாயா அவங்களும் விஜய் அவரும் வெளியேற வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் தான் யாரு இந்த டைட்டில் வின் பண்ண போறாங்க, ரன்னர் யாரு அப்படிங்கறத சொல்ல போறாங்க. எது எப்படியோ வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே வெற்றியாளர் தான். இவ்வளவு தூரம் போராடி எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. ஒரு சிலர் PR வச்சு இருக்காங்க, இந்த மாதிரி அவங்கள ப்ரொமோட் பண்றாங்க. நியூஸ் எல்லாம் இந்த முறை தான் ரொம்ப அதிகமா பரவிக்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத அவங்களே வெளியே வந்து சொன்னாதாங்க தெரிய வரும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க.